சார், முதல் செய்தியாக முதல்வர் வந்து நேற்றைய தினம் மாநில திட்டக்குழுவின் ஐந்தாவது கூட்டத்தில் தலைமையேற்று கலந்து கொண்டிருக்கிறார். அதில் பேசும்போது நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் ஆட்சியில் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தாங்களோ, உதாரணத்திற்கு இந்த மகளிர் இலவச பேருந்து, அப்புறம் வந்து கல்லூரியில் அந்த மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம், உரிமைத்தொகை குடும்ப பெண்களுக்கான ஆயிரம், இந்த மாதிரி நிறைய பட்டியலிட்டு சொல்லியிருக்காரு. கூடவே நிதி அந்த வருமானத்தை பெருக்குவதற்கான அதற்கான ஐடியாவும் கொடுங்கன்னு அதிகாரிகளை கேட்டிருக்காரு. அவர் முக்கியமாக சொன்னது எதுன்னா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், காலை உணவு திட்டத்தின் மூலமாக மாணவர்கள் நிறையா பள்ளிகளுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்கிற செய்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்வர் மகிழ்ச்சியாக இருப்பது எதை காட்டுகிறது சார்?
சார், அவர் எல்லாத்தையும் நம்புகிறாருங்கிறத காமிக்குது சார். தமிழ்நாட்டில் பணமே இல்லைங்கிறது நமக்கு தெரியுது சார். ரோடு ரோடாக தோண்டி போட்டாச்சு. கேட்டால் மத்திய அரசாங்கம் பணம் தரல, அது தரல, இது தரல, எங்கள் பேரையே பட்ஜெட்டில் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பணமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிற சொன்னால் எனக்கு என்னென்னா எனக்கு புரியலை. அப்புறம் எங்கள் திட்டங்கள் எல்லாம் வெற்றிகரமாக வந்துடுது, அப்படி வந்துடுது. எனக்கு ஒன்றே ஒன்று புரியலை, இந்த திட்ட கமிஷனுடைய அஞ்சாவது மீட்டிங்னா இதுக்கு முன்னால் நடந்த நாலு மீட்டிங்கை பற்றி என்ன பெரிய செய்தி வந்ததுன்னு எனக்கு தெரியலை. இந்த அரசாங்கம் ஆரம்பித்த உடனே அவங்க ரெண்டு கமிட்டி போட்டாங்க. ஒன்று வந்து வளர்ச்சி குழு ஒன்று போட்டாங்க, இன்னொன்று எக்கனாமிக் அட்வைசரி டீம் ஒன்று போட்டாங்க. நம்ம பழனிவேல்ராஜன் அவர் தான் இருந்தார், ரகுராம் ராஜன்லாம் வச்சு போட்டாங்க, வெளிநாட்டிலேருந்து பல பலரை வச்சு போட்டாங்க.
வெளிநாட்டில் இருந்து சொல்லுங்க.
அதெல்லாம் என்ன ஆச்சு, யார் என்ன சொன்னால், என்ன ரெக்கமெண்டேஷன், அந்த ரெக்கமெண்டேஷன் எதை நிறைவேற்றினாங்க, எதனால் சந்தோஷமாக இருக்காங்க, எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் ஒரு விஷயத்தில் அவர் சந்தோஷமாக இருக்காருன்னு புரியுது. பையனுக்கு முடி சூட்ட போகிறாங்க அப்படின்னு அவர் நினச்சிருக்கலாம். நம்ம லண்டன் போக போகிறோம், பையனுக்கு முடி சூட்ட போகிறாங்க, பழுக்கலை பழுத்தாச்சு, அப்படி ஏதோ ஒன்று ஒரு சந்தோஷம் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவரு அது இன்னும் பழுக்கலைன்னு சொல்லிட்டாரே சார், இன்னும் அந்த பக்குவம் வரலைங்கிற மாதிரி தானே அவரே சொல்லியிருக்காரு.
சார் அப்படி தானே சார் சொல்லுவார். அப்போ அவர் மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருக்காருன்னா அதான் அர்த்தமாக இருக்க முடியும். இல்லை கள்ளக்குறிச்சியை தொடர்ந்து அறுபத்தெட்டு பேர் கள்ளச்சாராயத்தில் செத்து போயிட்டாங்கங்கிறதுனால சந்தோஷமாக இருக்கலாம். இல்லை வேங்க வயலில் நாங்கள் இன்னும் யாருமே கண்டுபிடிக்கலை, எங்கள் போலீஸ் ஸ்காட்லாண்டு யார்டுக்கு நிகரான போலீஸ், வேங்க வயலில் நாங்கள் இன்னும் யாரையும் கண்டுபிடிக்கலை அப்படின்னு சந்தோஷமாக இருக்கலாம். மூணு வருஷத்தில் ஒரு ஐநூறு கொலை தான் நடந்திருக்கு. அடுத்தடுத்த அரசியல் எதிர்கட்சிக்காரன்லாம் செத்துக்கிட்டே இருக்கான்.
சந்தோஷமாக இருக்கலாம். நாங்கள் நினச்சோம் எங்களை எதிர்கட்சி யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்க, எங்களை பற்றி மோசமாக எழுதிட்டாங்க, ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு அவங்கள தூக்கி உள்ளே போட்டுருவோம். அதிகாலை காலையில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு உள்ளே தூக்கி உள்ளே தூக்கி போட்டுருவோம். சந்தோஷமாக இருக்கலாம். மின் கட்டணத்தை ஏற்றிட்டோம், சொத்து வரியை ஏற்றிட்டோம், பதிவு கட்டணத்தை ஏற்றிட்டோம், எல்லா கட்டணத்தையும் ஏற்றிட்டோம். சந்தோஷமாக இருக்கலாம். ஊழலில் செந்தில் பாலாஜி உள்ளது போய் ஐம்பது ரிகர்சல் முடிஞ்சு போச்சு, இன்னும் மற்றவங்க வரிசையாக போக போகிறாங்க. சந்தோஷமாக இருக்கலாம். ஃபார்முலா ரேஸுக்கு கலெக்ஷன் பிச்சை எடுத்துட்டோம். சந்தோஷமாக இருக்கலாம். பெண்களுக்கான குற்றம் பெருகிக் கொண்டே இருக்கிறது, இது திராவிட மாடல் ஆட்சி. சந்தோஷமாக இருக்கலாம். கோயில்களெல்லாம் இடிக்கப்படுகிறது. ரத்தனபுரீஸ்வரர் கோயில், துர்க்கையம்மன் கோயில், நாங்கள் வளர்ச்சிங்கிறதுல கோயிலெல்லாம் இடிக்கிறோம். அதனால் சந்தோஷமாக இருக்கலாம். இந்த ஆட்சி மைனாரிட்டிக்கான ஆட்சி, இந்த ஆட்சி அவர்களுடைய ஆட்சி, அவர்கள் சொன்னால் கேட்குறேன். ஆகையினால சந்தோஷமாக இருக்கலாம். பட்டியலினத்துக்கு மீது எங்களுடைய அமைச்சர்களெல்லாம் பாசமாக பொழிந்து அவர்களை தாறுமாறாக திட்டுவதால் சந்தோஷமாக இருக்கலாம். எனக்கு என்ன புரியலைன்னா, இதே முதல்வர் தானையா சொன்னார், நான் தூங்கிட்டு முழிக்கும் போதே எனக்கு பயமாக இருக்குது, முளைச்சா முழிக்கும் போது என்னத்தை நீங்கள் தந்துடுவீங்களோ அப்படின்னு சொன்ன ஒரு முதல்வர், அவர் சொன்ன எதுவுமே இது வரைக்கும் நடக்கலை. அவர் என்னென்ன காரணத்துக்காக எனக்கு தூக்கம் வருது, வராமல் வரவே மாட்டேங்குதுன்னு சொன்னாரோ அந்த காரணங்கள்லாம் அப்படியே இருக்குது,
தொடர்கிறதுன்னு சொல்கிறீங்க சார்.
தொடர்கிறது, மேலும் மேலும் மோசமாகிறது. அப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன் இவர் சொன்னார்னா, அப்போ தமிழ்நாட்டு மக்களை நான் வதச்சி எடுக்கிறதுல எனக்கு சந்தோஷம்னு இவர் சொல்கிறார். அப்படிதான்.